சத்தமாக கத்திய சவுக்கு வெளியானது வீடியோ, அடுத்த பரபரப்பு. savukkushankar கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் நீதிமன்றத்தில் இருந்து வெளியே வரும்போது சத்தமாக கத்தி முதல்வர் ஸ்டாலினை விமர்சனம் செய்த வீடியோ தற்போது பெரும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. அதிலும் இறுதியாக பத்திரிகையாளர் முன்னிலையில் சவுக்கு பேசிய வார்த்தைகள் பலரையும் அதிர்ச்சியடைய செய்திருக்கிறது. பிரபல யூடியூபரான savukkushankar சமீபத்தில் யூடியூப் சேனல் ஒன்றிற்கு நேர்காணல் கொடுத்திருந்தார். அதில் காவல்துறை அதிகாரிகள் குறித்தும் பெண் காவலர்கள் குறித்தும் அவதூறான கருத்தை தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்த வீடியோ காட்சிகளை பார்த்த சைபர் கிரைம் உதவி ஆய்வாளர் சுகன்யா இதுகுறித்து கோவை மாநகர சைபர் கிரைமில் புகார் கொடுத்தார். இந்த புகாரின் பேரில் யூடியூபர் savukkushankar மீது சைபர் கிரைம் போலீசார் ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகிய ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் தேனி மாவட்டத்தில் தங்கியிருந்த சவுக்கு சங்கரை நேற்று அதிகாலை கோவை மாநகர சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அவரை அங்கிருந்து கோவைக்கு போலீசார் வேன் மூலம் அழைத்து வந்தனர். அப்போது தாராபுரம் அருகே பேக்கரி ஒன்றில் டீ குடித்துவிட்டு மீண்டும் கிளம்பிய போது போலீஸ் வேன் மீது கார் ஒன்று எதிர்பாராத விதமாக மோதி விபத்துக்குள்ளானது. இதில் savukkushankar மற்றும் இரண்டு காவல்துறையினர் லேசான காயமடைந்தனர். இதனையடுத்து அனைவரும் தாராபுரம் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு முதலுதவி சிகிச்சை பெற்று மீண்டும் வேறு வாகனம் மூலம் கோவை வந்தனர். பின்னர் ரகசிய இடத்தில் வைத்து சவுக்கு சங்கரிடம் சைபர் கிரைம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து அவர் கோவை அரசு மருத்துவமனைக்கு அழைத்து வரப்பட்டார். அங்கு சுமார் இரண்டு மணி நேரம் உடல் பரிசோதனை நடத்தப்பட்டது. உடல் பரிசோதனைக்கு பின்னர் சவுக்கு சங்கரை கோவை நீதிமன்றத்திற்கு போலீசார் அழைத்து வந்தனர். அப்போது கோவை நீதிமன்றம் முன்பு சவுக்கு சங்கரை அழைத்து வந்த போலீஸ் வாகனத்தை மறித்து திமுக மகளிர் அணியினர் செருப்புகளுடன் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பெண்களை அவதூறாக பேசும் சவுக்கு சங்கரை சிறைக்குள்ளே வைக்க வேண்டும், பெண் காவலர்கள் மற்றும் அரசு பணியில் இருப்பவர்களை இழிவாக பேசும் சவுக்கு சங்கரை வெளியே விடக்கூடாது என கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அப்புறப்படுத்தி கோவை முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி கோபாலகிருஷ்ணன் முன்னிலையில் சவுக்கு சங்கரை போலீசார் ஆஜர்படுத்தினர். சுமார் மூன்று மணி நேரத்திற்கு பிறகு சவுக்கு சங்கரை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி கோபாலகிருஷ்ணன் உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து சவுக்கு சங்கரை காவல்துறையினர் சிறைக்கு அழைத்துச் சென்றனர். இதனிடையே நீதிமன்றத்தில் இருந்து சிறைக்கு அழைத்துச் செல்வதற்காக வெளியே அழைத்து வந்தபோது ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க savukkumedia தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகள் போடுகிறார்கள் என savukkushankar சத்தமாக கத்தினார். இதனால் நீதிமன்ற வளாகமே பரபரப்பாக காணப்பட்டது.
தள்ளிங்க தள்ளிங்க.
ஸ்டாலின் குடும்பம் கொள்ளையடிக்க savukkumedia தடையாக இருப்பதால் தான் மேலும் மேலும் பொய் வழக்குகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், கஞ்சா வழக்கு போட்டது காரணம் சார், கஞ்சா வழக்கு போட்டது
சார், கஞ்சா வழக்கு போட்டிருக்க காரணம் என்ன? கஞ்சா வழக்கு போட்டாங்க, எதுக்குடா போட்டாங்க?
சவுக்கு சார், சவுக்கு சார், வண்டி வண்டி ஃபாலோ பண்ணு, வண்டி ஃபாலோ பண்ணு, கேபிள கழட்டிட்டு ஓடு.
வேண்டாம் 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 வேண்டாம், விட்டுரு. டேய், வேண்டாம் விட்டுரு. ரிலாக்ஸ் பண்ணு, ரிலாக்ஸ் வேண்டாம். டேய், அப்படின்னு இருக்கோம். ராஜேஷ் வேண்டாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.